இன்றைய மன்னா 2 நாளாகமம் 20வது அதிகாரம் 18வது வசனம். அப்பொழுது யோசபாத் தரைமட்டும் முகங்குனிந்தான். சகல யூதா கோத்திரத்தாரும் எருசலேமின் குடிகளும் கர்த்தரை பணிந்து கொள்ள கர்த்தருக்கு முன்பாக தாழ விழுந்தார்கள். கர்த்தருடைய வார்த்தையை பெற்றுக்கொண்ட யோசபாத் கர்த்தருக்கு முன்பாக தாழ விழுந்து பணிந்து கொண்டார்களாம். கர்த்தருடைய உற்சாகப்படுத்துகிற வார்த்தை, கர்த்தருடைய வழி நடத்துகிற வார்த்தை, ஆலோசனைகள் எல்லாவற்றையும் யோசபாத் பெற்றுக்கொண்டார். பெற்றுக்கொண்ட உடனே கர்த்தரை பணிந்து கொள்ள தாழ விழுந்தார்கள். கர்த்தரை தொழுது கொண்டார்கள். உங்களுடைய வாழ்க்கையில கூட கர்த்தருடைய ஆலோசனையும் கர்த்தருடைய வழி நடத்துதலும் நிச்சயமாக வரும். நீங்கள் கர்த்தரை தொழுது கொள்வீர்கள். அவர்கள் எல்லாரும் யுத்த களத்துல இருந்தாங்க. யுத்த களத்துல கர்த்தரை தொழுது கொண்டார்கள், கர்த்தரை பணிந்து கொண்டார்கள், கர்த்தரை தொழுது கொண்டார்கள். உங்களுடைய வாழ்க்கையிலும் துதியும் ஆராதனையும் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். வேதம் சொல்லுகிறது, யோசபாத்தும் அவனுடைய எல்லா மக்களும் கர்த்தரை தொழுது கொண்ட போது, கர்த்தரை துதித்து பாடின போது கர்த்தர் அவங்களுடைய யுத்தத்துல ஜெயத்தை கொண்டு வந்தார். இன்றைக்கு கர்த்தர் உங்களை துதிக்கும்படியாய் விரும்புகிறார். துதியுங்கள், தொழுது கொள்ளுங்கள், பணிந்து கொள்ளுங்கள், அவருக்குரிய ஆராதனை செலுத்துங்க. ஜெயம் கொடுக்கிற தேவன் உங்களுக்கு வெற்றியை தருவார். ஜெபிப்போமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த நாளிலே உம்முடைய பிள்ளைகளை உற்சாகப்படுத்தும், ஆசீர்வதியும், பலப்படுத்தும். துதிக்கிற ஒரு இருதயத்தை தாரும், பணிந்து தொழுது கொள்கிற இருதயத்தை தாரும். எங்களை நேர்த்தியாய் நடத்துகிறவர், எங்களுக்கு ஆலோசனை தருகிறவர், யோசனையில் பெரியவர், செயலில் வல்லவர். இந்த நாள் ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக இருக்கட்டும். பிள்ளைகளை ஆசீர்வதியும், உற்சாகப்படுத்தும், பலப்படுத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.